Hi friends, welcome to Saiju's lifestyle. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நம்ம வீட்டில் வந்து ஃபஸ்ட் டைம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி செஞ்சுருக்கோம், அதான் பார்க்க போகிறோம். One Pot rasam SAADHAM அதான் செஞ்சுருக்கோம். இது திடீர்னு செய்ய என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா, நைட்டு வந்து செம்மையாக மழை பெஞ்சிச்சு. ஸோ சுட சுட ரசம் சாதமும் காரசாரமாக உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்லான்னு தோணுச்சு. ஸோ டக்குன்னு அதான் One Pot rasam SAADHAM ready பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த பக்கம் குக்கரில் பார்த்தீங்கன்னா அரிசி, துவரம் பருப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. இந்த பக்கம் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் விட்டு தக்காளி, பச்சை மிளகா விட்டுருக்கு. இப்போ அந்த குக்கரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிளகு ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த பச்சை மிளகா தக்காளி வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இப்போ வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இது வந்து அதோட சேர்த்தும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி பண் சேர்ற சேர்க்குற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் சாம்பார் பொடியும் போட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்தோடனே நல்லா நம்ம வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி விசில் போட்டு வச்சிடலாம். இப்போது ஒரு கடாயில் பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகா, ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெய் விட்டு வதக்கி வதக்கி வச்சுக்கலாம். கூடவே கடுகும் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து குக்கர்லேருந்து நம்ம அந்த எடுத்து பார்த்தலாம் நம்மளோட ரசம் சாதம் எப்படி வந்திருக்குன்னு. நிஜமாலே சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்மாஷர் வச்சு அந்த ரசம் சாதத்தை வந்து நம்ம வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லாவே வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா குழைவாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் கெட்டியாக இருக்காமல் இந்த மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மழைக்கு இந்த மாதிரி சூடான காம்பி சூடாக ரசம் சாதமும் அது காம்பினேஷனாக தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கும் வச்சு சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். அன்றைக்கி செம்மையாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த வெள்ளைப்பூடு அதெல்லாம் வச்சுருந்தோம்ல வதக்கி அதை வந்து இந்த ரசம் சாதத்தில் விட்டுக்கலாம். நீங்கள் வந்து குக்கரில் வந்து விசில் போடுறதுக்கு முன்னாடியே வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க, மறந்துடாமல். உப்பு காரம் அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை தூவி வச்சிடலாம். இப்போ நம்மளோட special dinner one pot rasam சாதமும் காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம், பர்ஃபெக்டாக இருந்துச்சு. நீங்களும் இதை மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.